உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு வறுமை தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக B40 பிரிவைச் சேர்ந்த 15 மாணவர்களை பொது பல்கலைக்கழகங்களில் சேர்ப்பது உள்ளிட்ட அவர்களுக்கான தொடக்கக்கட்ட உதவிகள் கிடைப்பது தொடர்பில் உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜாம்ரி அப்துல் காடிருடன் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அருணாசலம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதன் பலனாக மலேசியா புத்ரா பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் மேற்கல்வியை தொடர்வதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ள நாகதேவி மற்றும் நாகராணி ஆகிய இரு மாணவிகளை அப்பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதி மற்றும் உயர்கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் இணைந்து லிங்கேஸ்வரனும் சென்று நேரடியாக சந்தித்தார்.
அவ்விரு சகோதரிகளும் வசதி குறைந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நடுக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட அவர்களின் தந்தையால் வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அப்பாவை முழு நேரமாக பராமரித்துக் கொள்வதால் யாராலும் வேலைக்கு செல்ல முடியவில்லை. இச்சூழ்நிலை ஒரு புறம் இருந்தாலும் கல்வியில் சிறந்த தேர்ச்சியை பெற வேண்டும் என்ற தங்களின் கனவுக்காக வெளிப்புற ஆதரவை அவர்கள் தேடத் தொடங்கியதாக செனட்டர் லிங்கேஸ்வரன் தெரிவித்தார்.
ஸோ ரெண்டு பிள்ளைங்க வந்து அக்கௌண்டிங் கிடச்சிருக்கு. யூனிவர்சிட்டி பெர்தானான் மலேசியா ரெண்டு அக்கௌண்டிங் கிடச்சிருக்கு. ஸோ டத்தோ ஜம்ரி வந்து டெலிகான்ஃபரன்ஸ் கால் பண்ணி அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்து, அட் the same time வந்து 1500 ringgit peruntukan என்ன இருக்குன்னா persediaan kemasukan ke universiti ஒரு ஆளுக்கு 1500 ரெண்டு பேர் கொடுத்தாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப இனிஷியேட்டிவ் வச்சிருக்காங்க கவர்மெண்ட்ல. ஆக்சுவலி வந்து இப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறோம்னா நம்ம முக்கியம்.
அச்சந்திப்பின் ஒரு பகுதியாக உயர்கல்வி அமைச்சரை இயங்கலை மூலமாக சந்தித்து கலந்துரையாடும் வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுத்தி தரப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல்கலைக்கழகத்திற்கு நுழைவதற்கான தொடக்க கட்ட தயார் நிலை செலவுகளுக்கு உதவ 1500 ரிங்கிட் நன்கொடை வழங்கப்பட்டதோடு அவர்களின் கல்வி பயணம் தொடர்வதற்கு தேவையான உதவிகள் வழங்குவதற்கும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாக லிங்கேஸ்வரன் கூறினார். எந்த ஒரு மாணவரும், குறிப்பாக B40 பிரிவை சேர்ந்த மாணவர்கள் கல்வியிலிருந்து பின்வாங்கிவிடக் கூடாது என்பதில் தாம் கவனமுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஸோ நான் என்ன செஞ்சேன், இது 15 பேர் லிஸ்ட்டு எடுத்து டத்தோ ஸ்ரீ சம்ரி அனுப்பிவிட்டேன். Kementerian Pendidikan Tinggi direct அனுப்பிவிட்டேன். அவங்க டைரக்டாக சொன்னேன், டத்தோ ஸ்ரீ இவங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபண்டிங் கொடுக்கணும். என்னென்னா லேப்டாப் ஃபண்டிங், அப்புறம் transport funding, and same time வந்து யூனிவர்சிட்டி போகிற வந்து கொஞ்சம் அது pengecualian yuran pendaftaran கொடுங்க டத்தோ சொன்னேன். ஸோ அவங்க டீம் வந்து இம்மிடியட்லி எனக்கு இம்மிடியட் ஃபோனை வச்சு முடிச்ச டத்தோ ஸ்ரீ கிட்ட அரை மணி நேரத்தில் வந்து அவங்க டீம் எனக்கு டைரக்டாக அடித்து டத்தோ ஜம்ரி வந்து அப்படி ஒரு நம்பர் கொடுத்தாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் எல்லாம் கொடுத்து நாங்கள் செக் பண்ணி நாங்கள் வந்து டெஃபினெட்லி வந்து ஹெல்ப் பண்ண சொன்னாங்க.
உயர்கல்வியை தொடர நிதி சவால்களை எதிர்கொள்ளும் B40 மாணவர்களுக்கு அக்கறையுடன் உதவிய உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரிக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் செனட்டர் லிங்கேஸ்வரன் கூறினார்.